குறைஞ்சபட்சம் என்னோட கணிப்பு வந்து ஒரு 800 கிலோ இல்லை ஒரு டன் 1.5 டன்னுக்கு மேலே தாங்க வரும் என்னோட கணிப்பு. நான் ஒரு இன்ஜினியர் படித்த பட்டதாரி, கம்ப்யூட்டர் இன்ஜினியர் முடிச்சுட்டு இயற்கை விவசாயத்தில் ஒரு 9 வருஷமாக ஒரு சூழலுக்காக வந்தேன். இப்போ புஞ்சையில் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு சாகுபடி குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷமாக நான் எள்ளு தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். என்ன காரணம்னா என் பகுதி வந்து பார்த்திங்கன்னா நான் தையில போட்ட எள்ளு வந்து அவ்வளோ கொழுத்து போய் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரத்யேகமாக வளர்ந்துருக்கும். தையில போடுற எள்ளுல வந்து பூச்சி வராதுங்க, பெரிய அளவுல பூச்சி கட்டுப்படி ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அது எள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் கொடுக்கறது ஒரே தண்ணி மட்டும்தான், அதுக்கு மேலே தண்ணி கொடுக்கறதே கிடையாது. இயற்கையாகவே மாறி பொழியும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை கிடைக்கும் போதே எள்ளு நல்லா வளர்த்தி வந்துடும். எள்ளை பொறுத்த வரைக்கும் பெரிய செலவெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் லாபம், நல்ல லாபம் இருக்குதுங்க. ஏன்னா பெரிய லாபம் அதிகம், நஷ்டம் வராதுங்க உங்களுக்கு எள்ளு சாகுபடியில். வணக்கம், என்னோட பெயர் செய்யூர் பாலாஜிங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு இன்ஜினியர் படித்த பட்டதாரி, கம்ப்யூட்டர் இன்ஜினியர் முடிச்சுட்டு இயற்கை விவசாயத்தில் ஒரு 9 வருஷமாக ஒரு சூழலுக்காக வந்தேன். இன்றைக்கி என் குடும்பத்தோட சப்போர்ட்டோடு பார்த்தீங்கன்னா ஒரு 9 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல் இயற்கை விவசாயம் நான் நம்ம பகுதியில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி நம்ம நெல் ஃபீல்டு பார்த்து பேடி ஃபீல்டை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எள்ளு சாகுபடியும் பண்ணியிருக்கிறேன். நான் கூட நான் வந்து பலப்பயிர் சாகுபடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பலப்பயிர் சாகுபடியில் இப்போ வந்து இந்த பகுதியில் வந்து நான் என்னோட நஞ்ச புஞ்சன்னு பிரிஞ்சிருக்கு. இப்போ புஞ்சையில் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு சாகுபடி குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக நான் எள்ளு தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். என்ன காரணம்னா என் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கடலை சாகுபடிக்கும் எள்ளு சாகுபடிக்கும் ரொம்ப பிரத்யேகமான பகுதிங்க. எண்ணெய் வித்து பயிர்கள் வந்து இங்கே அதிகமாக உற்பத்தி பண்ணுற பகுதி. அப்படி இருக்கும்போது கடலை சாகுபடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது போகம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டத்தில் எள்ளு போடலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை பட்டத்தில் போடுவோம். கார்த்திகை முடிச்ச பிறகு, ஏன்னா மழை வரும். அப்போ கார்த்திகை முடிச்ச பிறகு கடலை சாகுபடி முடிஞ்சிச்சுன்னா கார்த்திகையில் அதுக்கப்புறம் உழவு ஓட்டிட்டு திரும்பி வந்து தையில எள்ளு போட ஆரம்பிச்சிடும். தையில போனால் சித்திரை படங்களை அறுவடை ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த மாதிரி போட்ட பயிர் தாங்க இப்போ தையில போட்ட எள்ளு தான். ஏன்னா தையில போட்ட எள்ளு வந்து அவ்வளோ கொழுத்து போய் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரத்யேகமாக வளர்ந்துருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவுட்புட் வந்து நல்லா கிடைக்கும் தை மாசத்துல போடுற எள்ளுல வந்து பார்த்தீங்கன்னா. அதுவே வந்து சித்திரை மாசத்துல நீங்க போட்டுட்டு ஆடி மாசத்துல ஆடிக்கு முன்னாடி வந்து சில பேர் அறுவடை பண்ணுவாங்க. அப்படி அறுவடை பண்ணும்போது என்னன்னா நம்மளுக்கு இதுல இப்ப தையில போடுற எள்ளுல வந்து பூச்சி வராதுங்க, பெரிய அளவுல பூச்சி கட்டுப்படி ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து தேவையில்லாத இன்ஃபெக்ஷன், இப்போ செடிங்களுக்கு இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் தேவையில்லை. அதே மாதிரி கோடை மழை ஒன்று வரும். அப்போ மழை வந்தாலே தண்ணி பாசுற வேலை வந்து பெருசாக இருக்கவே இருக்காது. எள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் கொடுக்கறது ஒரே தண்ணி மட்டும்தான், அதுக்கு மேலே தண்ணி கொடுக்கறதே கிடையாது. இயற்கையாகவே மாறி பொழியும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை கிடைக்கும் போதே எள்ளு நல்லா வளர்த்தி வந்துடும். எள்ளை பொறுத்த வரைக்கும் பெரிய செலவெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் லாபம், நல்ல லாபம் இருக்குதுங்க எள்ளுல பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு நல்லெண்ணெய் 1 லிட்டரு பெரிய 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 நிறுவனங்களே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் லிட்டர் வந்து 400 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நம்ம சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு தான் பிரதானமான பயிருங்க. நம்ம பகுதியில், என்னோட பகுதியில் எள்ளு உற்பத்தி ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்கு. எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரதானமான பயிர், எண்ணெய் வித்து பயிரில். அப்படி இருக்கும்போது நல்லெண்ணெய் தான் நம்மளுக்கு நம்ம பாரம்பரிய எண்ணெய்ன்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயை தான் முதல்ல வந்து எல்லாருமே பாரம்பரிய எண்ணெய்ன்னு சொல்றது. ஏன்னா நம்மளுக்கு கிளைமேட்டுக்கு ஆல் செட் கிளைமேட்டுன்னுவாங்க. நம்ம பாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பருவத்திலையும் தாண்டக்கூடிய பருவ இது சூழலுக்குடையது. அப்போ நம்ம அந்த சூழலுக்கு ஏற்ற எண்ணெய் எதுன்னு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ கிடையாதுங்க. நம்மளுக்கு முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான். நம்ம உணவு ரீதியாக அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமணக்கு எண்ணெயும் நல்லெண்ணெயும் தான், எள்ளு எண்ணெய்ன்னுவாங்க. இந்த எள்ளு எண்ணெயும் ஆமணக்கு எண்ணெயும் தான் உணவு ரீதியாக நம்மளுக்கு இருந்தது, வம்ச வம்சமாக இருந்தது. இன்னைக்கு சூழ்நிலை அதுக்கு எல்லாமே மாறி எல்லாரும் வந்து என்னென்னவோ சாகுபடி பிரத்யேகமான நம்மளுடைய பாரம்பரிய பயிருன்றது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆமணக்கு, அப்புறம் எள்ளு, இந்த ரெண்டு தான் எண்ணெய் வித்து பயிர்கள். நம்மளுக்கு தேவைக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூழலுக்கு கடலை சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறோம். கடலை வந்து பார்த்தீங்கன்னா மணிலா கொட்டைன்னு பேர், மணிலா நாட்டு, பிலிப்பைன்ஸ்ல இருக்கிற மணிலா நாட்டோட இது அந்த மணிலா கொட்டை எள்ளு தான் நம்மளுக்கு பிரத்யேகமான பயிருங்க. அதனாலதான் நான் எள்ளு சாகுபடி எல்லாரும் சொல்லுவாங்க, நிலத்துல வந்து அதிகமா நீ எள்ளு போட்டீங்கன்னா வறட்சி கண்ட பூமியா மாறிடும். 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேங்க. 5 வருஷமா இயற்கை முறையில கொடுக்குற உரங்கள் தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எள்ளு சாகுபடியும் நல்லா இருக்குது. வேற பயிர்கள் நான் போட்டாலும் எடுத்துட்டு தாங்க இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை எள்ளு வந்து பெரிய டிமாண்டபிள் ப்ராடக்ட், உங்களுக்கு வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஆகுதுங்க இன்னைக்கு காலகட்டத்தில். அப்போ அந்த டிமாண்ட் ப்ராடக்ட் இருக்கும்போது நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கணுங்க. சரியான டைம்ல நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நஷ்டம் வராம செலவு கம்மி, பெரிய லாபம் அதிகம், நஷ்டம் வராதுங்க உங்களுக்கு எள்ளு சாகுபடியில. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கிற லாபத்தை டபுள் மடங்கு எடுத்துடலாம் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளோட விதை வந்து ஒரு 150 ரூபா 200 ரூபா போகுதுன்னா, இப்போ நானே சுழற்சி முறையில் விதையை வந்து 5 வருஷமா பயன்படுத்திட்டு வரேன். அப்போ பயன்படுத்திட்டு வரும்போது எனக்கு விதை செலவு சுத்தமாக கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் எள்ளுல வந்து விதை செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா ஒரு ஏக்கருக்கு வந்து 2 கிலோ விதை இருந்தால் போதும். எள்ளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2லேருந்து 2.5 கிலோ விதை. நான் வந்து உழவு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல டிராக்டர்லாம் ஒரு உழவு ஓட்டிடுவேன். அதுக்கப்புறம் மாடை வச்சு பரம்பு தட்டி அதுக்கப்புறம் பாத்தி கட்டுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கல் மாதிரி பாத்திங்க இது. இந்த ரெக்டாங்கல் பாத்தி கட்டி தான் ஏர் பிடிச்சி உங்களுக்கு ரெக்டாங்கல் பாத்தி கட்டி தான் எள்ளை விரைச்சிருவோம். அதுக்கப்புறம் கையால் வந்து மம்டியால் மண்ணை மூடிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு சராசரியாக இருக்குங்க. முதல் தண்ணி விட மாட்டோம். ஏன்னா வந்து நம்ம எடுக்கிற பருவம் வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் நம்ம வந்து பனியிலேயே வந்து எள்ளு முளைச்சி வந்துடும் உங்களுக்கு நல்லா. அப்போ பனியில முளைச்சி வரும்போது எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் தண்ணி வந்து அந்த பருவத்தில் தேவையே இல்லை. பிப்ரவரி மாதம் கடைசியில தான் வந்து எள்ளுக்கு தண்ணி இப்போ நடுப்புறவோ கடைசியில தான் தண்ணி விடுற மாதிரி வரும் உங்களுக்கு. அந்த முதல் தண்ணி கொடுக்கும் போது முதல் தண்ணி கொடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்ப பாருங்க, பிஞ்சு புடுக்க பூ எடுத்துட்டு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வெள்ளை வெள்ளைன்னு தங்க தாம்பர மாதிரி இருக்கு பாருங்க எள்ளு. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிஞ்சு புடுக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இங்க பாருங்க, சடசடையா பிஞ்சு வந்திருக்கு பாருங்க, எவ்வளவு சடசடையா வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி எள்ளை பொறுத்த வரைக்கும் <coughs> ஒரு களை எடுத்தா ரொம்ப நல்லதுங்க. என்ன காரணம்னா இப்போ நம்ம கையால தான் வீசுறோம். அப்ப வீசும் போது விதை வந்து பாத்தீங்கன்னா மானாவாரியா போய் விழும். ஒரு பாதையில எவ்வளவு விழும்னு கூட நம்மளால குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அப்போ அடம்பா ஆயிடும் உங்களுக்கு. அப்ப என்ன பண்ணுவோம், நுட்பமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதெல்லாம் நுட்பமா இருக்குது. அதே பாருங்க, அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசு பெருசா இருக்குது பாருங்க. அதை பாருங்க, அந்த சடையில வந்து எவ்வளவு காய் நிக்குது பாருங்க, உயரத்துல இருக்கிறதுல எவ்வளவு காய் நிக்குது பாருங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நுட்பமா இருக்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா களை எடுக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழகா வெட்டி ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கிறதெல்லாம் செடியை நவுத்திடுவாங்க, எடுத்துருவாங்க, வெளியே எடுத்துருவாங்க. இந்த மாதிரி அடமா இல்லாத போது நல்ல காத்தோட்டம் கிடைக்குங்க. எள்ளுக்கு பொறுத்த வரைக்கும் ஈட்டு வரும், ஈட்டு வந்தா கூட பரவாயில்ல, காத்து கிளச்சி வரும்போது செடி நல்லா வந்து பெருசாகும், அடம்பா வரும். அப்பதான் வந்து நல்லா பிஞ்சு பிடிக்கும். அப்ப நல்லா பிஞ்சு பிடிச்சுன்னா நிறைய லாபம் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு களைக்கு ஒரே ஒரு களை எடுத்தா போதுங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் 2-3 களையெல்லாம் தேவையில்லை. இங்க நிறைய பேர் என் பகுதியில் களைக்கொல்லி போடுறதுனால கெமிக்கல் ஃபார்மர்ஸ் களை எடுக்கிறது கிடையாது. ஆனா வந்து நான் ஒரு களை எடுக்கிறதுங்க. இடுபொருள் வந்து பார்த்தீங்கன்னா <coughs> ஒரே ஒரு வாட்டி மட்டும் கீழே ஜீவாமிர்தம் கொடுத்துருக்கிறேன், வேஸ்ட் டிகம்போசர் கொடுத்துருக்கேன். பெருசா இடுபொருள் தேவையில்லைங்க. பூச்சி கட்டுப்பாடு நான் சொன்ன மாதிரி சரியான பருவத்துல நீங்க போட்டீங்கன்னா பூச்சி வந்து நல்லா கட்டுப்படி ஆயிடுங்க. இல்லைன்னா பூச்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி மேலாண்மை இப்ப சித்திரை மாசத்துல போட்டீங்கன்னா சித்திரையில கோடையில சித்திரையில வெயில் முளைச்சி வரும், நீங்க தண்ணி பாசணும் அதிகமா. அப்ப தண்ணி பாசும் போது ஒரு செலவு வந்துடும். திருப்பி வந்து பாத்தீங்கன்னா காய வந்து விதை முளைச்சி வரதுக்கே தண்ணி பாசணும், திருப்பி முளைஞ்ச பிறகு தண்ணி பாசணும். காஞ்சிச்சுன்னா பூமி காய ரொம்ப காய விடக்கூடாது. ஏன்னா பூ எடுக்கிற வரைக்கும் நீங்க அதை மெயின்டைன் பண்ணியே ஆகணுங்க. எள்ளு அப்பதான் பூ எவ்வளோ எவ்வளோ பூ எடுக்குதோ அவ்வளோ எவ்வளோ பிஞ்சு பிடிக்குங்க எள்ளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி காய விடாம பண்ணணும். இன்னொன்று வந்து பூச்சி மேலாண்மை அந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த பருவத்திலையும் எள்ளு சாகுபடி ஆகாதுங்க. இந்த மாதிரி ரெண்டு பருவத்துல மட்டும் தான் ஆகும். இப்போ ஆனா சித்திரை மாசத்துல நான் எடுத்த சவால் எல்லாம் பாத்தீங்கன்னா பூச்சி மேலாண்மை பெரிய சிரமம், அதிகப்படியான பூச்சி வரும். ஏன்னா வந்து இனக்கவர்ச்சி பூவுல வந்து நிறைய மகரந்த சேர்க்கை இருக்கும். அப்போ வந்து எண்ணிக்கையில நிறைய பூச்சிகள் வந்து இங்க வந்து உட்காரும், வண்டுகள் வரும், தேனீக்கள் வரும். இந்த மாதிரி சைக்கிள் வந்து பயோடைவர்சிட்டி வந்துட்டே இருக்கும். இப்போ அதே தை மாசத்துல போட்டோம்னா காற்றோட்டம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அந்த பருவத்துல வந்து பாத்தீங்கன்னா பனி நம்பர் இருக்கும். அப்ப பனி நம்பர் இருக்கும் போதே காத்துலயே வந்து எள்ளு நல்லா உள்ள வாங்கிக்கோங்க. பொல்யூஷன் ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த சூழல்லாம் நம்ம மாறும் போது பூச்சி மேலாண்மைக்கு ரொம்ப கம்மியா இருக்கும் அந்த பருவத்துல. அப்போ வந்து இந்த சூழல் மாறும் போது நம்மளுக்கு வந்து லாபம் வந்து அந்த இடத்துல நான் ஒரு லாபம் பெருசா பாக்குறேங்க அந்த பருவத்துல போடும் போது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எள்ளு வந்து நாங்க அறுவடை பண்ற மெத்தடு நான் என்ன பண்ணுவேன்னா மூணாவது மாசம் அறுவடை பண்ணி முதல் நாள் என்ன பண்ணுவோம், களத்திலே மடிச்சு வச்சிருவோம். அப்படி மடிச்சு வைக்கும் போது இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப பச்சை கட்டுதுல இப்போ வந்து இந்த பெருசா இருக்கிறது முத்துன மாதிரி சீக்கிரமா முத்திடும். அதுவே வந்து கீழெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1-2 பிஞ்சு இருக்கும். இதெல்லாம் வந்து பாருங்க, இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியுதா? இது வந்து பிஞ்சா இருக்குது, இது வந்து முத்தி போயிருக்கு. அப்போ இது வேண்டாமா, இது களத்துல விட்டுருவீங்களான்னா கிடையாது. அதுக்குதான் நாங்க என்ன பண்றதுன்னா நல்லா முத்துற வரைக்கும் விட்டுட்டு இதை என்ன பண்ணுவோம்னா அழகா வந்து புகை போடுவோம். இப்ப எப்படின்னா ஒண்ணு அருவாளை அறுத்துட்டு அப்படி அப்படியே பேட்ச் பை பேட்சாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வயல்லே வச்சிருவோம். வயலில் வச்சுட்டு அப்படியே மொத்தமாக போர் மாதிரி எடுத்துன்னு வந்து ஒரு இடத்துல அடுக்கிட்டு சமமாக அடுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து வைக்கோல் கொஞ்சம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மட்டை எது எது கிடைக்குதோ அதெல்லாம் மேலே <coughs> போட்டு அடுக்கிட்டு கீழே வந்து புகை போட ஆரம்பிச்சிருவோம். அந்த புகை போட்டிங்கன்னா ஒரு 5 நாள் முதல்ல வந்து எள்ளை வந்து முதல் நாள் என்ன பண்ணணும்னா போட்டு எடுத்து அடிக்கணும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள் புகை போடணும். அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் வந்து அந்த புகையை எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ஏழாவது நாள் கலைக்கணுங்க. இப்படி கலைச்சிங்கன்னா நெல் வந்து கையில உடம்பு கிளகலன்னு சத்தம் வரும், அப்படியே கீழே கொட்டிடும் மளமளன்னு. இது பெரிய வேலை. ஆனா வேலை என்னன்னா இதை அறுத்து எடுத்து அதுக்கப்புறம் இதை ஜலிச்சு எடுக்கிறது தாங்க பெரிய வேலையை. எள்ளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அதுதான் ஆட்கள் தேவையே தவிர மற்ற எதுக்கும் ஆட்கள் உதவி பெருசாக தேவையில்லைங்க. அறுவடை பண்றதுக்கு, களை எடுக்கிறதுக்கு, ஜலிக்கிறதுக்கு மெயினாக இதுக்கு தாங்க பெரிய ஆட்கள் உதவி தேவைப்படும் எள்ளை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக இன்னைக்கு கமிட்டி ரேட்டே வந்து 150 ரூபா 160 ரூபா கிலோ போதுங்க. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் நான் ஆவரேஜாக ஒரு 200-300 கிலோ எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு ஆவரேஜாக ஒரு 100 கிலோன்னு எடுத்துங்க. இப்போ 100 கிலோவுக்கு போடுறீங்கனாலே 150 ரூபான்னு போட்டாலே சராசரி, இப்போ நான் சராசரி விலையை சொல்கிறேன், இங்கே கவர்மெண்ட் எடுக்கிற கொள்முதல் கூட 140 ரூபா 160 ரூபாய்க்கு போதுங்க. இப்போ சராசரியாக 150 ரூபானே வச்சுங்க. 150 ரூபான்னு 100 கிலோ நீங்கள் எள்ளு உற்பத்தி பண்ணி எடுக்கிறீங்கன்னா 150 ரூபானா உங்களுக்கு 5000 ரூபா கிடைச்சிதுங்க. ஒரு ஏக்கருக்கு செலவு வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கான செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய். அப்புறம் களைக்கான ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 ஆள் இருந்தால் போதுங்க. ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய் 2300 ரூபாய் இடுபொருள் நம்மளுது, சரிங்களா. அப்புறம் அறுவடை பண்ணி எடுக்கிற செலவு வந்து ஒரு 5 ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 1000 ரூபாய். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா 1500 ரூபா வருங்க. அதுக்கப்புறம் போர் போட்டு உங்களுக்கு உற்பத்தி பண்ணி வெளியே எடுத்துட்டு உற்பத்தியான எள்ளை வெளியே எடுத்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 500 ரூபா செலவு வருங்க. சராசரியாக ஒரு 5000 ரூபா செலவு போனால் கூட 10,000 ரூபா 7,000 ரூபா 8,000 ரூபா நீங்கள் போக்குவரத்து செலவு எடுத்துகிட்டு போகிறது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 7,000 ரூபா செலவு வந்தால் கூட 8,000 ரூபா வந்து எள்ளுல வந்து ஏக்கருக்கு நிச்சயம் கிடைக்குங்க. 8,000 ரூபா கிடைச்சதுன்னா நான் சொல்கிறது ஒரு 100 கிலோ அளவுக்கு. இப்போ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 300 கிடைக்கும், 300 மேலே தாங்க கிடைக்கும், 300-400 கிலோவுக்கு கிடைக்குங்க குறைஞ்சபட்சம் எள்ளு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி உற்பத்தி பண்ணும்போது இதையே வந்து இன்னும் லாபம் அதிகமாக ஆக்கணும்னா ஒரு லிட்டரு நல்லெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டுற கூலிக்கு புண்ணாக்கு கொடுத்துட்றோம், சரிங்களா. அப்போ ஆட்டுற இடத்துல புண்ணாக்கு போயிடுச்சுன்னா கூலி வந்து சரியாக ஆட்டி இது பண்ணிட்டீங்கன்னா இப்போ ஒரு லிட்டர் நல்லெண்ணெயோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 400 ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு கிலோ இப்போ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு எள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 300 350 ml எண்ணெய் கிடைக்கும். அப்போ வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 3 கிலோ எள்ளு போட்டிங்கன்னா 10 கிலோ எள்ளு போடும் போது ஒரு 2-2.5 லிட்டரு ஆவரேஜாக வந்து 10 கிலோவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 1500 ரூபா கிடைக்குது. இப்போ அதே 100 கிலோவுக்கு கணக்கு பண்ணும்போது அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 45,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய்க்கு உள்ள எண்ணெய் வித்து எண்ணெய் வந்து உங்களுக்கு அவுட்புட் கிடைச்சதுன்னா இன்னும் லாபம். இப்போ எல்லா வித்தீங்கன்னா 30,000 ரூபா சொன்னேன், அதுவே எண்ணெயாக்கி விற்கும் போது 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும் மதிப்பு கூட்டல் பண்ணும்போது. அப்போ வந்து நல்ல எள்ளு வந்து ஒரு நல்ல பயிருங்க, நம்மளுக்கு தேவையான பயிர். இன்னைக்கு நல்லெண்ணெய் வந்து ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்குது. எங்கே உற்பத்தி நடக்குது, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எதுவும் தெரியல. அப்படி இருக்க சூழ்நிலையில இந்த மாதிரி ப்ராடக்ட், இந்த மாதிரி உற்பத்தியை வந்து நம்ம கையில் எடுத்தாதான் நம்மளால வந்து சஸ்டெயின் பண்ண முடியுதுங்க. இல்லைன்னா சஸ்டெயின் பண்ண முடியல. எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த பயிரை போடாதீங்க, அந்த பயிரை போடாதீங்க. பருவத்துல சரியா நம்ம பயன்படுத்திட்டோம், இயற்கை முறையில பயன்படுத்திட்டோம், கொள்முதல் எடுத்துட்டோம்னா அழகா நம்ம உற்பத்தி பண்ணி மதிப்பூட்டல் பண்ணி நேரடியில விற்பனையில இருக்கும்போது எள்ளுல வந்து டபுள் மடங்கு இல்லை 3 மடங்கு லாபம் கூட பார்க்கலாங்க. அந்த ஏன்னா எள்ளு பர்பி பண்றோம் நாங்க. எண்ணெயை மட்டும் இல்லை, எள்ளு பர்பி என்னென்ன எள்ளுல மதிப்பு கூட்டல். இப்போ நான் சத்து மாவுல எள்ளு பயன்படுத்துறேன். இந்த மாதிரி எது எதெல்லாம் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அதில் எவ்வளோ மதிப்பு கூட்டல் பண்ணுறேன், எதை மார்க்கெட்டிங் பண்ணுறேன், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறேன், இப்படி தாங்க எடுத்துகிட்டு போகணும். இப்படி இருக்கும்போது நல்ல லாபம் ஈட்டி ஒரு 5-6 வருஷமா நான் வந்து எள்ளு விவசாயத்தில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மராக இங்கே இருக்கிறேங்க. என் பகுதியில் எல்லாருமே கேட்பாங்க, ஏங்க நிரந்தரமாக எள்ளை மட்டுமே பயிராக போடுறீங்க, ஏன் வேற எதுவும் கூட மாட போடக்கூடாது? எள்ளுல வர லாபம் இன்னைக்கு சூழலுக்கு யாருக்குமே புரியல. ஏன் இப்போ நான் வந்து எள்ளு ஏன் நான் வந்து ரொட்டேஷனாக கிராப் பண்ணுறேன்னா எனக்கு வந்து நல்ல மகசூல் தருதுங்க. இப்போ இயற்கை முறையில் நான் பண்ணும்போது அதான் சொன்னேன், பெரிய இடுபொருள் தேவையில்லை, செலவு இல்லை. இப்போ எள்ளு வந்து ரொம்ப செலவான பயிர் கிடையாது உங்களுக்கு. இப்போ நெல்லுக்கு ஆகிற செலவு கூட எள்ளுல கிடையாதுங்க உங்களுக்கு. அப்போ எள்ளுல வந்து லாபம் அதிகம். உங்க மதிய ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணும்போது இப்போ எண்ணெயா கொடுக்குறேன்னா இன்னும் லாபம், நெல்லை விட டபுள் மடங்கு லாபம். 1 லிட்டர் நல்லெண்ணெய் இன்னைக்கு 400 ரூபா விற்கிதுன்னா அப்புறம் நான் ரீட்டைல் பண்றதுல என்ன இருக்குதுங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விவசாயி இதுக்கு மேல என்ன வேணும்? ஒரு ஆவரேஜா 3 மாசங்க, 3 மாசம் நீங்க எள்ளு ஏக்கருக்கு எடுக்கும்போது ஒரு 2 ஏக்கரா 3 ஏக்கரா போடும்போது 3 மாசத்துல வந்து 2 மடங்கு லாபம் கிடைக்கும் போது இது எளிமையான வழி. ஆனா எள்ளு இன்னைக்கு வந்து நிறைய பேர் யோசிக்கிறாங்க, எள்ளு போட்டா அடுத்த பயிர் போட முடியாது. அப்படிலாம் கிடையாதுங்க. இயற்கை முறையில பலதானியம் விதைச்சிங்கன்னா எள்ளு போட்ட பயிரில் உடனே மடக்கி விழும் போது நீங்க அடுத்தடுத்து பயிர் வந்து சுழற்சி முறையில வந்துட்டு தான் இருக்கு. என் மண் இன்னைக்கும் வந்துட்டு தான் இருக்குது. எள்ளு போட்ட பயிரில் எல்லாமே முளைச்சிட்டு தான் இருக்குது, முளைக்காமலாம் இல்லை. பட் இந்த சாக்கு சொல்லாம எள்ளை வந்து நம்ம எடுத்தோம்னா பிரதானமான பயிருன்னும் போது ஒரு கமாடிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டபிள் ப்ராடக்ட் எடுக்கும்போது ஒரு விவசாயியால நல்லா சக்சஸ் பண்ணலாம், நல்லா சஸ்டெயின் ஆகும். அதுவும் அந்த பருவத்துல சரியா பண்ணும்போது லாபம் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடே போடாம அதிக உற்பத்தி கிடைக்கும் பருவத்துல பண்ணும்போது. அப்போ வந்து உங்களுக்கு நல்ல லாபம் அந்த இடத்துல வந்து ஒரு 4-5 கிரைட்டீரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபம் எள்ளு வந்து பிரதானமான கொடுத்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் நான் எள்ளு உற்பத்தி பண்ணும்போது ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் சொல்றது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஒரு 150 கிலோ அந்த ரேஞ்சு தாங்க எள்ளு ஆரம்பத்தில் கிடைச்சிது. ஏன்னா இயற்கை செட் ஆகி வரத்துக்கு 5 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 350ல 400 கிலோவுக்கு ஏக்கருக்கு அடிக்கிறேங்க. இப்போ ஆவரேஜாக வந்து ஒரு இப்போ நான் ஒரு 4.5 ஏக்கரா 5 ஏக்கராக்கு போட்டிருக்கிறேன். குறைஞ்சபட்சம் என்னோட கணிப்பு வந்து ஒரு 800 கிலோ இல்லை ஒரு டன் 1.5 டன்னுக்கு மேலே தாங்க வரும் என்னோட கணிப்பு. 1.5 டன் வந்ததுன்னா கணக்கு போட்டுக்குங்க என்ன அளவுக்கு லாபம் வரும்னு. அதுக்கப்புறம் இந்த 1.5 டன்னை நான் வந்து என்ன பண்ணுவேன்னா பாதி எள்ளை வந்து நான் வந்து எள்ளு வந்து ரொம்ப நாள் அடகாக்க முடியாது. இதில் என்னன்னா எல்லா உற்பத்தி பண்ணுறது ஈஸிங்க. ஆனால் வந்து பயிராக வச்சு அடகாக்கிறது ரொம்ப சிரமம். ஒன்று வந்து எண்ணெய் கசப்பு சீக்கிரமாக ஒரு 5 மாதம் 6 மாதம் வச்சிங்கன்னா தான் ஹோல்ட் பண்ண முடியும் நம்ம விதையை. அதுக்கு மேலே ஹோல்ட் பண்ண முடியாது. விதையாக வேணால் நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இப்போ ஒரு 20 கிலோ 30 கிலோ நீங்கள் ஸ்டாக் வச்சு நீங்கள் அதை க்ளீன் பண்ணி <coughs> வெயிலில் காய வச்சு பண்ணிக்கலாம். அதுவே ஒரு 500 கிலோ 700 கிலோலாம் நீங்கள் அடிக்கடி போய் காய வச்சு அதுக்கான கூலிகள் நம்மளுக்கு செலவு பண்ண முடியாது. இதை நான் எப்படி பிரிச்சேன்னா பாதி எள்ளை வந்து எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்துலையோ நண்பர்களுக்கோ யாருக்கு தேவையோ எல்லாம் கொடுத்துட்றதுங்க. பாதி எள்ளை வந்து நான் என்ன பண்ணுறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, மதிப்பு கூட்டல் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறது. இப்படி பண்ணும்போது இந்த பக்கம் ஒரு லாபம், இந்த பக்கம் ஒரு லாபம், கைக்கு காசும் கிடைக்காம இப்போ எண்ணெய் ஆட்டுறதுக்கு திடீர்னு எனக்கு கூலி வேணும், எனக்கு புண்ணாக்கு ஒரு நல்ல லாபம், நல்ல ரேட்டு போகுதுன்னா புண்ணாக்கு நான் விருப்ப ஆட்டுறதுக்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எள்ளை வித்த கூலி எடுத்து புண்ணாக்கு எண்ணெய் ஆட்டுற இடத்துல கொடுத்துட்டு எண்ணெயை உற்பத்தி எடுத்துக்கிறேன் நான். அப்போ எண்ணெயில ஒரு லாபம், புண்ணாக்குல ஒரு லாபம், இப்போ இப்படி 2 லாபம். அது இந்த மாதிரி பண்ணும்போது டைரக்ட் மார்க்கெட்டில் பண்ணும்போது அதிக லாபம் கிடைக்குதுங்க. அப்போ அதிக லாபம் கிடைக்கும் போது எள்ளுல வந்து நீங்க செலவில்லாத பயிர், நான் சொல்றது செலவில்லாம உற்பத்தி எடுக்கிறதுல எள்ளு வந்து ஒரு பிரத்யேகமான பயிருங்க. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பசுமை விவசாய யூடியூப் சேனலுக்கு எனக்கு நன்றிங்க.